மோசேயின் உடலை ஏன் தேவனே அடக்கம் செய்தார்? மோசே இஸ்ரவேல் மக்களை வழிநடத்திய ஒரு சாதாரண தலைவரா மட்டுமில்லாம தேவனோடு முகமுகமாய் பேசிய ஒரு தேவ மனிதர். இதனால் மோசேயின் உடல் இருக்கும் இடம் தெரிந்திருந்தால் மக்கள் அதை வழிபாட்டிற்கு பயன்படுத்தி இருக்கலாம். ஒரு சாதாரண மனிதனை தேவன் பெரிய பெரிய செயல்களுக்கு பயன்படுத்தியதால் மோசேயின் மேல் மக்களுக்கு மரியாதை இருந்தது. அதனால் மோசே இறந்த பிறகு கடவுளை போன்று வணங்கிவிடக் கூடாது என்பதற்காக கூட இருக்கலாம். மோசே தேவனோடு மிக நெருக்கமானவராக இருந்தார். அவர் யாருக்காக விண்ணப்பம் செய்தாலும் தேவன் அதை நிறைவேற்றி கொடுத்தார். மோசேயின் மீது தேவன் வைத்திருந்த தனிப்பட்ட பாசத்தின் காரணமாக கூட மோசேயின் உடலை தேவனே மரியாதை செய்து அடக்கம் செய்திருக்கலாம். மோசேயின் உடல் மீது சாத்தானுக்கும் ஆவல் இருந்தது. மோசேயின் உடலை யார் எடுக்க வேண்டும், அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தேவதூதன் மிகாவேல் சாத்தானிடம் போராடி அவனை கடிந்து கொண்டார். இதிலிருந்து மோசேயின் உடலுக்கு ஒரு பெரிய ஆவிக்குரிய முக்கியத்துவம் இருந்திருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.